என் அன்பு குழந்தையே, நீ சோகமாக இருந்த நாட்களெல்லாம் நேற்றோடு முடிந்து போய்விட்டது. இன்று முதல் நீ மிகவும் சந்தோஷமாக வாழப்போகின்றாய். உன்னுடைய பல நாள் சோகத்திற்கும் துன்பத்திற்கும் முடிவை கொடுத்து விட்டேன். முடியாதது போல் இருந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக முடிந்து உன் மனதை மிகவும் மகிழ்விக்கும். உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கரங்களில் வந்து சேரப்போகின்றது. அது அழகான வாழ்க்கையாகவும் அமைதியான வாழ்க்கையாகவும் ஆனந்தம் நிறைந்த வாழ்க்கையாகவும் இருக்கும். எத்தனை சோகங்களை சோதனைகளை உன் வாழ்வில் நீ கடந்து வந்திருக்கின்றாய். அது சாதாரண விஷயமே அல்ல, மிக பெரிய விஷயம். இறைவனின் மீதான நம்பிக்கையையும் பக்தியையும் உனக்கு துணையாக வைத்துக்கொண்டு அத்தனை சோதனைகளையும் கடந்து வந்து விட்டாய். இனி நீ சந்திக்க எந்த ஒரு சோதனையும் மிச்சமில்லை. அத்தனை சோதனைகளையும் கடந்து வந்தாகி விட்டது. இனி நீ மெய் சிலிர்க்கக்கூடிய அளவிற்கு, பூரிப்படையக்கூடிய அளவிற்கு பல நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்வை வந்து அடையும். உண்மையிலேயே உன்னை நான் எல்லா விஷயத்திலும் மனமாற பாராட்ட வேண்டும் என்று நினைக்கின்றேன். சிலர் பிரச்சனை என்று வந்தால் ஓடி ஒளிந்து கொள்வார்கள், மனம் உருகி மனம் நொந்து போய் விடுவார்கள். ஆனால் நீயோ அதை தைரியமாக சமாளித்து வெளிவந்திருக்கின்றாய். மனதிற்குள் எத்தனை அவஸ்தைகள் இருந்தாலும் அத்தனையையும் உள்ளடக்கி கொண்டு அந்த பிரச்சனைகளை சவால்களாக பார்த்து அதிலிருந்து வெளிவந்து விட்டாய். இறைவனுடைய துணை நமக்கு இருக்கின்றது. இறைவன் நம்மை காப்பாற்றி விடுவான், நம் முருகன் நமக்கு கை கொடுத்து காப்பான் என்று நீ வைத்திருந்த நம்பிக்கையை ஒரு பொழுதும் நான் வீணாக்கவில்லை. என் மீதான நம்பிக்கை உனக்கு அதிகமாக இருந்ததால் எல்லா விஷயங்களிலிருந்தும் நீ காக்கப்பட்டு இருக்கின்றாய். அசையாத நம்பிக்கையை இந்த முருகனின் மீது வைத்தால் யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு உன்னுடைய நிலம் பலம் நிறைந்ததாக மாறும். உன்னுடைய வேண்டுதல் எப்பொழுதும் என்னால் நிறைவேற்றி கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். உன்னுடைய முகத்தில் ஒரு துளியும் சோகத்தை பார்க்காமல் என் நேரமும் உன்னுடைய முகமானது புன்னகையை செய்ய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். உன்னுடைய தூய்மையான மனதோடு இப்பொழுது உரையாடி கொண்டிருக்கின்றேன். முழுமையாக கேட்டு என்னுடைய அருளையும் ஆசிர்வாதத்தையும் நீ முழுவதுமாக பெற்றும் கொள்வாய். உனக்கு காட்சி தர விரும்பி உன் முன் வந்து நான் நிற்க ஆயத்தமாகின்றேன். அந்த நேரம் மனதை நீ கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்காமல் முருகனின் நினைவோடு இருக்கும் பட்சத்தில் என்னுடைய காட்சி உனக்கு அற்புதமாக கிடைக்கவும் செய்யும். உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய சில பொறாமைகளையும் சில தீய எண்ணங்களையும் நான் அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். யார் உனக்கு என்ன செய்த பொழுதிலும் நீ அவர்களுக்கு நல்லதையே நினைக்கும்படி நான் உன் மனதிற்கு ஆணையும் இடுகின்றேன். மிக விரைவிலேயே பேரதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையை தேடி வரப்போகின்றது. முழுமையாக நீ தூய்மையாக வேண்டும் என்று விரும்புகின்றேன். சந்தேகங்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்டு நம்பிக்கையை நீ உன் மனதிற்குள் விதைத்தாக வேண்டும். பிரச்சனைகள் யாருக்கு தான் இல்லை, கவலைகள் யாருக்கு தான் இல்லை, எல்லாம் வரும் போகும் என்கின்ற மனப்பக்குவம் உன்னிடத்தில் வர வேண்டும். என் அன்பு குழந்தையே, எப்படிப்பட்ட தருணங்களை எல்லாம் நீ சந்தித்து வந்தாய் என்று எனக்கு தெரியும். உன்னுடைய பொறுமையின் அளவு என்ன என்று எனக்கு தெரியும். எந்த அளவிற்கு நீ பொறுமை காத்து நிற்பாய் என்று எனக்கு தெரியும். உனக்கு வரமாக அமைய போகின்ற நாட்கள் இனி வரும் நாட்களில் நிச்சயமாக இருக்கும். இனியும் ஒரு பொழுதும் உன்னை நான் தவிக்க விட மாட்டேன். உன்னை கரம் தூக்கி உயர்த்தி காண்பிப்பேன். நீ ஒரு பொழுதும் இனி விழமாட்டாய். உன்னுடைய விடியல் இனி நல்ல விடியலாக இருக்கும். உன் வாழ்வில் அதிசயங்கள் பல நடக்கத்தான் போகின்றது. என்னுடைய ஆசீர்வாதத்தால் நீ உன் வாழ்க்கையில் உயர்வடையத்தான் போகின்றாய். நீ மகிழ வேண்டிய நாள் தொலைவில் இல்லை. உன் கஷ்ட காலங்கள் அனைத்தும் இக்கணம் முதல் முடிந்தே போனது. அருமையான நேரத்தில் இப்பொழுது அடியெடுத்து வைத்து விட்டாய். என் அன்பு குழந்தையே, நீ தொட்ட விஷயங்கள் எல்லாம் இனி பொன்னாக மாறும். நீ எதை பற்றி பேசுகின்றாயோ அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தானாக அவிழ்ந்துவிடும். நீ எதை பற்றி சிந்திக்கின்றாயோ அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். மனதளவில் நீ தெளிவடைந்து விட்டாய். இனி எந்த ஒரு குறையும் உன்னுடைய வாழ்க்கையில் இல்லாமல் எல்லாமே நிறைகளாக மாறிவிடும். அத்தனையும் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ எதிர்பார்த்தது எதுவும் ஒன்று கூட விடாமல் நான் நடத்தி கொடுப்பேன். நீண்ட காலமாக நீ காத்திருக்கும் விஷயம் நடக்காதா நடக்குமா என்று யோசித்த விஷயம் இப்பொழுது நடக்கப் போகின்றது. குழம்பி இருக்கும் உன்னுடைய மனமானது என்னுடைய வாக்கை கேட்டு தெளிவை பெற்றுக்கொண்டிருக்கின்றது. உனக்கு நல்ல நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும் என் குழந்தையே. உன்னிடம் நான் சொன்னபடியே உன்னுடைய வேலையை நான் உனக்கு பதிலாக செய்து கொடுப்பேன். நீ அத்தனையும் பெற்றுக்கொள்ள மட்டும் தயாராக இருந்தால் போதும். இத்தனை நாட்களாக எதற்காக இவ்வளவு தவம் கிடந்தாயோ, அழுது வேண்டி என்னிடம் மன்றாடி நின்றாயோ, அந்த விஷயத்தில் நீ துள்ளி குதித்து சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு மாற்றம் வரும். உன் வாழ்க்கையில் சந்தோஷம் நிரம்பும். பல நாள் கனவு அனைத்தும் மெய்ப்படும். கஷ்டங்கள் அனைத்தும் இருந்து சுவடு தெரியாமல் மறைந்துவிடும். தடைகள் எல்லாம் படிக்கற்களாக, வெற்றியின் படிக்கற்களாக மாறும்.
நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அற்புதங்கள் பல நடக்கும். என் வார்த்தைகளின் மீது முழு நம்பிக்கை வைத்தால் தானாக வெற்றியும் கிடைக்கும். உன் கரத்தை நான் பிடித்து விட்டேன். என்னுடைய கரத்தை நீ பற்றி கொண்டு இருக்கின்றாய். இனி எப்பொழுதும் விட்டுவிட மாட்டேன். நீ எதிர்பார்த்த எல்லா நன்மைகளையும் வரிசையாக நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய நல்ல குணத்திற்கு எப்பொழுதும் என் பாதுகாப்பு உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். பல நல்ல குணங்கள் உன்னிடமிருந்து வெளிப்படும். கர்ம பலன் உன்னை விட்டு விலகப் போகின்றது. உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்கள் உன்னை வேண்டும் என்று தேடி வருவார்கள். இவையெல்லாம் நடக்கத்தான் போகின்றது. உன் ஆழ் மனதில் இவையெல்லாம் நடக்கும் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும், நடந்துவிடும். ஒன்றை இழந்தால்தான் மற்றொன்றை பெற முடியும். அந்த வகையில் பலவற்றை நீ இழந்து விட்டாய். இனி எல்லாவற்றையும் பெறப்போகின்றாய். வெறுப்புகள் பல சுமந்து கொண்டிருந்த உன்னுடைய மனம் இப்பொழுது நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழப்போவதை பார்த்து சந்தோஷம் அடையும். நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன். நீ வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் என் மூலமாக உனக்கு கிடைக்கும். அழகான வாழ்க்கையை பரிசாக கொடுப்பேன். அடுத்தடுத்து வரப்போகின்ற தருணங்கள் உன் மனதை முழுவதுமாக மகிழ்ச்சி கொள்ள வைக்கும். உன் மனதில் இருக்கக்கூடிய ஆயிரம் ஆயிரம் கேள்விகளுக்கு எல்லாம் உடனுக்குடன் பதில் கிடைக்கும். குழப்பங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் மனம் வலிமையை பெறும். புலம்பிக் கொண்டிருந்த நாட்கள் முடிந்து போய் சந்தோஷத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாட்கள் வரும். உன்னுடைய நிலை எப்படி இப்படி மாறியது என்று பிறர் வியக்கும் வண்ணம் உன்னுடைய வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களும் மாற்றங்களும் வரும். நல்ல காலம் உனக்கு பிறந்து விட்டது. இனி நல்லது நடக்கும்.